என் ஹஸ்பண்ட் எப்பவும் போல் கடலோரம் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க, என்ன ஊருக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். காத்தாங்கடைக்கு உள்ளே இருக்க கடலூர் பெரிய குப்பத்துக்கு தான் போயிட்டு இன்றைக்கி மீன் வாங்க போயிருந்தாங்க. நாங்கள் கல்பாக்கம் சுற்றி உள்ள இருக்க மீனவர் பகுதியில் தாங்க மீன் வாங்குவோம். மீனவர்கள் அதிகாலை இரண்டு மணிக்கு கடலுக்கு போயிட்டு ஒவ்வொருத்தவங்களாக கரைக்கு வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் இந்த டைமில் தான் கடலோரம் போயிட்டு மீன் வாங்குவோம். அந்த டைமில் தான் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். மீனவர்கள்கிட்ட இருந்தே டைரெக்டாக மீன் வாங்கலாம். நம்ம ஒரு ஒரு மீனாக வலையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. மீனவர்கள் முகத்தில் வந்து வலையில் மீன் இல்லாட்டாலும் அவங்க முகத்தில் எப்பயுமே சந்தோஷம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களோட சோகத்தை வந்து வெளியில் காமிச்சிக்கவே மாட்டாங்க. வியாபாரிங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே மீனவர்கள் ஒவ்வொன்றியும் அவங்கவுங்க பிடிச்சிட்டு வர்ற மீனை எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்களே விலை சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஊரில் ஏலம் இல்லாததுனால யார் மீன் பிடிச்சிட்டு வராங்களோ அவங்களே விலை சொல்லி கொடுத்துருவாங்க. சில ஊரில் வந்து குத்தவை விட்டு அவங்க சொல்கிறது தான் ரேட்டுன்ற மாதிரி ஏலம் விடுவாங்க. சங்கரா மீன், காணாங்கத்தை மீன், வாழை மீன் அப்படின்ட்டு நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த மீன் தான் நாங்கள் வாங்கின மீனுங்க. என் ஹஸ்பண்டும் மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கங்க. அதுதான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தனித்தனியாக பிரித்து நாங்கள் சேல் பண்ண ஆரம்பிப்போம். நான் வாங்கிட்டு வந்த மீனில் வந்து கிழங்கான் மீன், பாறை மீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷீலா மீன், வாழை மீன்.